காலத்துல ஒரு மரத்து மேல ஒரு காக்கா இருந்துச்சு. அந்த காக்கா ஒரு நாள் அலைஞ்சு திரிஞ்சு எங்கேயும் தேடி கடைசியா அதுக்கு ஒரு ரொட்டி துண்டு கிடைச்சது. சந்தோஷமா மரத்து மேல உட்கார்ந்து இந்த ரொட்டி துண்டை சாப்பிடலான்னு நினைச்சது. அதுக்குள்ள காக்கை ஒரு ரொட்டி துண்டோட பறக்கறத ஒரு நரி பாத்துருச்சு. அத எப்படியாச்சும் அத பிடுங்கி சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சது. கூடவே ஒரு தந்திர யோசனையும் செஞ்சது. காக்கை அமர்ந்திருக்கிற மரத்துக்கு பக்கத்துல போச்சு அந்த நரி. நரி தன்னை நோக்கி நடந்து வர்றத பார்த்த அந்த காக்கை வேற இடத்துக்கு போயிடலாம் அப்படின்னு யோசிச்சுது. ஆனா அதுக்குள்ளேயே, காக்கை நண்பா, காக்கை நண்பா, நான் ரொம்ப நாளா உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன். ஆனா இப்பதான் என்னால உன்ன பார்க்க முடிஞ்சது. நரி சொன்னத ஆச்சரியத்தோட கேட்ட அந்த காக்கை, என்னன்னு சொல்லு நண்பா, விஷயத்த சீக்கிரமா சொல்லு. காக்கை நண்பா, உன்னோட குரல் ரொம்ப இனிமையா இருக்கு. நீ மட்டும் பாட்டு பாடுனா ரொம்ப நல்லா இருக்கும். இன்னும் சொல்லணும்னா குயில விட பிரமாதமா இருக்கும் அப்படின்னு பெருமையா பேசுச்சு. நரியோட பாராட்டுதல கேட்ட காக்கை உள்ளுக்குள்ள ரொம்ப பெருமைப்பட்டுக்குச்சு. ஆனந்தத்துல இருந்த காக்கைய பார்த்த அந்த நரி, காக்கை நண்பா, காக்கை நண்பா, உன்னோட குரல்ல ஒரு பாட்டு கேட்கணும்னு ஆசையா இருக்கு. ஒரே ஒரு பாட்டு பாடேன் அப்படின்னு ரொம்ப அன்பா கேட்டுக்குச்சு நரி. அப்போ அந்த காக்கை தன்னை ஒரு மிகப்பெரிய பாடகன்னு நினைச்சுக்கிட்டு அந்த காக்கை பாட்டு பாடலான்னு வாய திறந்து பாட ஆரம்பிச்சுது. வாய திறந்ததும் அந்த ரொட்டி துண்டு அப்படியே நழுவி மெதுவா கீழே விழ ஆரம்பிச்சுது. அது வரைக்கும் காத்திருந்த நரி ரொட்டிய பார்த்ததும் வேகமா ஓடிப்போய் அத தன்னோட வாயால கவ்விக்கிட்டு அங்கிருந்து ஓடி போச்சு. நாம நல்லா ஏமாந்துட்டோம் அப்படின்னு நினைச்ச அந்த காக்கை நடந்தத நினைச்சு வருத்தப்பட்டுச்சு. பாராட்டுக்கு மயங்கி கிடைச்ச ஒரு ரொட்டி துண்டையும் அந்த நரிக்கிட்ட பறி கொடுத்துட்டனே அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டு புலம்பி தன்னையே நொந்துக்குச்சு அந்த காக்கை. குழந்தைகளே, எப்பவுமே உண்மைய மறந்து பாராட்டுதலுக்கு நம்ம மயங்கணும்னா இருக்கிறதையும் விட்டுட்டு கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு இருக்க வேண்டியதுதான்.
Hi kids! Hope you like the video. Subscribe for more videos. Visit us in Facebook and Twitter. Thank you. Bye bye.